பிக் பாஸ்ல போன வீக் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகரை தான் டார்கெட் பண்ணியிருந்தாங்க. பிக் பாஸ் ஹவுஸில் உள்ளவங்க, பிபி ஹவுஸில் இருக்கவங்களும் அதே தான் பண்ணாங்க. டீலக்ஸ் ரூமில் இருக்கிறவங்களும் நம்ம திவாகரை தான் டார்கெட் பண்ணாங்க. ஏன்னா இவர் வந்து டம்மி பீஸாக இருக்காரு, இவர் அடித்தோம் அப்படின்னா வெளியில் வேற லெவலில் எதிரொலிக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய லெவலில் நம்ம வந்து ரீச் கிடைக்கும், நீங்கள் வந்து இவரை பேசுனதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிளாப்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அது வந்து அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னை என்ன தான் டார்கெட் பண்ணி அடித்தாலும் சரி எனக்கான சப்போர்ட் வெளியில் வருண்டா, நான் கரெக்டாக பண்ணுறேன் நான் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் அவரோட பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவர் வந்து மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிபி ஹவுஸில் உள்ள உள்ளவங்களே வந்து பார்த்துட்டீங்கன்னா அவரை பாராட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டாரு. ஸோ வெளியில் வீக்கெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாராட்டு வாங்கினாரு. ஸோ அப்படி இருக்கும்போது டாக்டர் திவாகர் அப்படின்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அவர் மாறிட்டார்ப்பா, ஓட்டை தெறிக்க விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு அடிப்படையில் நேற்று போன வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்தார். ஸோ இந்த வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் நாமினேஷன் ஆயிருக்காங்க நேற்று. ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டு அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் டாப்ல இருக்காரு. சபரி வந்து செகண்ட் பிளேஸ்ல தான் இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திவாகருக்கு சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லா சீசன்லேயும் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒருத்தரை டார்கெட் பண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா மொத்த ஹவுஸ்மேட்டும் ஒருத்த மேலே ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிதாபம் வருமோ இல்லையோ அவங்க வந்து கரெக்டாக பண்றாங்கப்பா, மொத்த பேர் இவங்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா இவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுலாம் பெரிய அளவில் வரும், சப்போர்ட்டும் பெரிய அளவில் வரும். ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க பிபி ஹவுஸ்ல உள்ளவங்க எல்லாருமே. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து நேற்று ஸ்வாப்பிங் அது நடந்திருக்கு. ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா மாறி வர்றதுக்கான ஒரு டாஸ்க்கு நடிக்கணும். ஸோ நடிகண்டா அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க பிக் பாஸ்ல இருந்து. அந்த டாஸ்க்கை வந்து பார்த்துட்டுனா இங்கே பிக் பி ஹவுஸில் உள்ளவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது ஸோ இங்கேருந்து ஒரு மூணு பேர்த்த அனுப்பும்போது நான் போகிறேன் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகரும் நம்ம பார்வதி அவர்களும் சொன்னதுனால அவங்க ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ அவங்க இங்கே இருக்கிறனால பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, முதல்ல அங்கே அனுப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிபி ஹவுஸில் உள்ளவங்க எல்லாருமே வந்து முடிவு பண்ணி அவங்கள வந்து அங்கே போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ இன்னொரு ஆள் போகணும்ல, மூணு பேர் அங்கே போகணும். சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருந்து ரெண்டு பேர் இங்கே வரணும் அப்படிங்கும்போது இன்னொரு ஆள் யாரை செலெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னா சபரி ஆல்மோஸ்ட்டாக ஒவ்வொருத்தரையா பார்த்துட்டு ஆதிரியை செலெக்ஷன் பண்ணி ஸோ அவங்கள அனுப்பிச்சு விட்டாங்க. மொத்தம் மூணு பேருங்கிறது அங்கே போனாங்க. அப்போ சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருந்து ரெண்டு பேர் வரணும். ஸோ அங்கேருந்து ரெண்டு பேர் யார் அப்படின்னா அங்கே உள்ளவங்களும் நான் போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனும் யாரு அரோராவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா இவங்க மூணு பேர் உள்ளுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம உங்களை வச்சு சமாளிக்க முடியாது. ஸோ இங்க இருந்துட்டோம் நம்ம வெளியில போய் நம்ம வந்து நம்மளோட கேமை ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டு பேர் வந்துட்டாங்க. ஸோ இங்கிருந்து மூணு பேர் உள்ளுக்கு போனாங்க. போன வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்கிறவங்க பிபி ஹவுஸ்ல உள்ளவங்ககிட்ட வேலை வாங்கணும்ல, ஸோ அதை வந்து சரியா பண்ணல. இந்த வீக் நம்ம உள்ளுக்கு போயிட்டு பெரிய அளவில் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர் என்ட்ரியா கொடுக்குறாங்க. ஆதிரி வந்து பெருசா ஒன்றும் சொல்லல. ஆனால் திவாகரும் நம்ம பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் பிபி ஹவுஸ் உள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் சூடு பிடிக்கும், செம்மையா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்திருப்போம். ஸோ அதே மாதிரி தான் வந்து ஆரம்பிச்சிருக்கு. நான் என்னன்னா அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்கு போனதுக்கப்புறம் நம்ம பார்வதி அவர்கள் வந்து அவங்களோட அதிகாரத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட கேமை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமையல் பண்ணிட்டு இருக்கிறப்ப அந்த டேபிள்ல வந்து ஏறி உட்காந்துட்டாங்க. ஸோ ஏறி உட்காந்துட்டு ஒம்படியே இறங்கு அப்படின்னு சொன்னதுக்கு இறங்கவே இல்லை, நான் அங்கே தான் உட்காருவேன், நான் சூப்பர் டீலக்ஸ், எனக்கு பவர் இருக்கு, நான் எதை வேணாலும் பண்ணுவேன், நான் எங்கே வேணாலும் உட்காரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. அது வந்து கனி முதல்ல கேட்க ஆரம்பிச்சாங்க. கேட்க ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய ஃபைட்டா போய் மொத்த பிபி ஹவுஸ்ல உள்ளவங்களும் வந்து பார்த்துட்டீங்கன்னா பார்வதிக்கு எதிராகவே திரும்பிட்டாங்க. அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாகவே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நைட்லலாம் வந்து சாப்பிடக்கூட இல்லை. ஸோ பார்வதி வந்து மன்னிப்பு கேட்கணும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமையல் ரூமில் உட்காந்துட்டு ரொம்ப அதிகாரம் பண்ணிட்டு திரியிறாங்க. ஸோ அதனால அவங்க மன்னிப்பு கேட்டால் தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிபி ஹவுஸ் உள்ளவங்களாம் ஒரு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டம் வரல வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திவாகர் வந்து போயிட்டு அட்வைஸ் பண்ணி, இல்லை இல்லை நீ மன்னிப்பு கேட்டுரு, அவங்க ஒரு மாதிரி ஃபுல்லாக ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க சாப்பிடாம, அவங்க சாப்பிடணும், நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் சொன்னதுக்கப்புறம் ஸோ ஒரு ஒரு வேற வழியே இல்லாமல் இவங்களும் வந்து எவ்வளவோ பேசி பார்த்து அதுக்கப்புறம் மன்னிப்பு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ கேட்டதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டாங்க. ஸோ இவங்க பிபி ஹவுஸில் உள்ளவங்களாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்வதி நான் சாப்பிட மாட்டேன், அவங்க வந்து மன்னிப்பு கேட்டால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி சாப்பிட்டாங்களே, நான் எதுக்கு சாப்பிடணும், நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு சாப்பாடு வேணாம், அவங்க சமைச்ச சாப்பாடு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே சாப்பிடாம இருந்து நம்ம ரம்யா ஜோ வந்து நேற்று மயங்கி விழுந்த கதைலாம் வேற கதை. ஸோ அவங்க மயங்கி விழுந்து தண்ணியை தெளித்து மறுபடியும் சாப்பாடுலாம் கொடுத்து ஒரு மாதிரி தேத்தி விட்டாங்கன்னு வச்சுங்க. நீ இது மாதிரி இருந்தனா உனக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு திவார் அவர்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணி அங்கே இருக்கிற ஃபுட்டை கொண்டாந்து கொடுக்குறாரு. இவங்க வேணாம் வேணாம் அப்படிங்கும்போது திவார் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே சமாதானப்படுத்தி, நீ சாப்பிடுமா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஸோ அவங்க தான் ஸ்ட்ரைக் பண்றாங்க அப்படின்னா நீ இதை பண்ணக்கூடாது, நம்ம வந்து நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை வந்து பார்த்துட்டுனா ஒரு விதமாக ஆறுதல் பண்ணி அவர் வந்து பார்த்துட்டுனா அந்த ஃபுட்டை கொடுக்குறாங்க. அவங்க சாப்பிடும்போது அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பேசாம அந்த பிபி ஹவுஸ் விட்டு வெளியே போயிடலாமோ அப்படிங்கிற ஃபீலிங்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி அவர்கள் அழுது சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டாங்க, முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும்போது இந்த சீசன்ல ரொம்பவே ஸ்கோர் பண்றது அது இந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள் ஓரளவுக்கு பண்ணுவாங்க போல தோணுது. ஏன்னா எல்லா சீசன்லயும் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒருத்தரை டார்கெட் பண்ணி அடிக்கும்போது அவங்களுக்கான சப்போர்ட் வெளியில வந்து பெரிய அளவுல இருக்கும். ஸோ யாருமே கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அரோரா, அப்சரா, அந்த துஷார்லாம் கூட கேப்டன் ஆனதுக்கப்புறம் தான் ஏதோ ரெண்டு ஒன்று பண்றாரு. ஆனால் கேப்டன் ஆவியும் அவரோட டிசிஷனை கரெக்டாக எடுக்கிறாரா அப்படின்னா ஒன்றுமே இல்லை, சும்மா டம்மியாக தான் இருக்காரு. ஏதாவது வந்துச்சுன்னா படிச்சு கட்டிட்டு இந்த மாதிரி தான் இருக்காரு. இன்னைக்கு எதுவும் இதுக்கப்புறம் ஏதோ ஒரு நாலு நாள் ஏதாவது பண்ண போறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிச்சர் மா மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாப்புல தான் நம்ம துஷார் அவர்கள்லாம் இருக்காரு. அதுக்கப்புறம் பெரிய அளவில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுத்தா அந்த ஷோ இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகணும் அப்படின்னு யாருமே எந்த எண்ணமும் இல்லை. கனியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக எல்லாத்துக்கிட்டையும் நல்லபடியாக பேர் எடுத்துக்கிட்டு சமையலே பண்ணிட்டு இருந்ததுனால இந்த இந்த வீக்கில் வந்து சமையல் வந்து அவங்களுக்கு இல்லை, வேற ஆள்கிட்ட மாற்றிட்டாங்க. எஃப்ஜே இவங்க மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களா. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த வீக்கில் வந்து அவங்கள வந்து கண்டென்ட் கொடுக்கணும், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் நம்ம திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக முடிவு பண்ணிட்டாங்க. கலையரசனும் மூணு பேர் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்துட்டுனா ஓரளவுக்கு கொண்டாந்துட்டாங்க. உங்களோட குணாதிசயம் இதுதான், இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி கொண்டாந்துட்டாங்க. ரம்யா ஜோவும் சரி, வியானாவும் சரி, ஆதிரை, சுபிக்ஷா எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டாங்க. பிரவீன் ராஜ் எல்லாத்துக்கிட்டையும் வந்து அவங்கவுங்க முகத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்கான ஒரு ஓட் பேஸ் வந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்சரா கிட்ட வந்து யாருமே எதுவுமே பண்றதில்ல. அதே மாதிரி அரோராவும் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் மோட்லேயே இருக்காங்க. ஸோ அவங்களாம் அப்படி இருக்கக்கூடாது. அவங்களாம் ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்தாலும் ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒன் அப்படியே சும்மாவே இருந்துகிட்டு இருந்தா அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி வெளியில தெரியும், எப்படி வந்து ஓட் போடுவாங்க, எது எப்படி ஷோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வீக்லையும் சரி இந்த வீக்லையும் சரி பெரிய லெவலில் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா போன வீக் ஃபுல்லாக வந்து திவாகர். ஸோ அவரை தான் எல்லா ஹவுஸ்மேட்டும் போட்டு அடிச்சாங்க.
எல்லாருமே வந்து எதுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி. ஸோ ஒரு ஒரு ஆள் அவ்வளோ இருக்கிற பதினேழு ப பதினெட்டு பேர்ல அவங்க ஒரு ஆள் தவிர மீதி ஒரு பதினாலு பதிமூணு பேர் வந்து ஃபுல்லாக வந்து பார்வதிக்கு எகென்ஸ்டாக தான் வந்து இருக்காங்க. அதுவும் இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல ஒரு பதினோரு பன்னெண்டு ஓட்டு வந்து பார்வதிக்கே போட்டு தள்ளிட்டாங்க. ஒரு எட்டு பேர் வந்து ஏழு ஆறோ ஏழோ வந்து திவாகருக்கு அடிச்சு விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு வந்து காண்டில் இருக்காங்க பிபி ஹவுஸில் உள்ளவங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீக்கு சுவாரஸ்யமாக கொண்டு வர்றது பார்வதி தான். ஏன்னா நேற்றே ஒரு பிளான் போட்டாங்க, கனியை வந்து உரண்ட இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திவாகரும் இதுங்களும் அதே மாதிரி துஷார்கிட்டையும் வந்து ஒரு மாதிரி பண்ணணும். ஏன்னா அவன் வந்து ரொம்ப சேஃபாக அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிறவங்ககிட்ட நம்ம வந்து பெரிய வேலை இது பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நடந்துக்கிறான். அவனால் அவனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை இந்த வீக் பார்த்துடணும். அதே மாதிரி கனியை வந்து அவங்களோட உண்மை முகத்தை கொண்டாடணும் அப்படின்னு நேற்றே பிளான் போட்டாங்க. ஆமாம்மா, அவங்கள வந்து ஆளுக்கு தகுந்தாப்புல ரொம்ப சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணுறாங்க, அவங்கள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. போன வீக் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எந்த ஒரு பிக் பாஸ் சீசனாக ஸ்டார்ட் பண்ணாலுமே வந்து யாராவது ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு முரண்பாடு வருது, இல்லை கேம் ப்ளே பண்ணுறப்ப ஏதாவது ஒரு தள்ளுமுள்ளு வருது, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அதை நாமினேஷன் பண்ணுறது, இல்லைனா அவங்கள பற்றி ஏதாவது ஒரு குறை சொல்கிறது, இந்த வீக்கில் உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை பற்றின ஒரு குறை சொல்லும்போது தான் அவங்க மேலே காண்டாயிரும். ஸோ இவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க இவங்கள மேலே வந்து மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது அப்படியே தொடர்ந்து இந்த ரெண்டு பேரும் மூணு பேருக்குள்ளேயே தான் அந்த கான்வர்சேஷன் ஃபுல்லாக பிக் பாஸ் ஃபுல்லாக போகும். ஸோ அவங்க வந்து வெளியேறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது இருந்துகிட்டு தான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லேயும் இருந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா பார்வதி வந்து ஒவ்வொருத்தரையா பேசி முடிச்சிட்டாங்க. போன வீக் ஃபுல்லாக கெமி கெமி சைடே இருந்தாங்களா, இப்போ வந்து கனி வந்து ரொம்ப பார்வதியை வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கவும் நம்ம அவங்கள விடக்கூடாது, அவங்களோட நிஜமுகத்தை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி இங்கிட்டு பார்வதி அவங்கள வந்து இறங்கி அடிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீக் வந்து செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இந்த வீக்ல வந்து பார்வதி ஒரு ஹையஸ்டா இருக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்த டாஸ்க் அடிப்படையில் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இன்னைக்கு நிலவரப்படி, நேற்று இன்றைய நிலவரப்படி பார்வதி தான் வேற லெவலில் கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.